தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பண்டை தமிழ்நாட்டு வள்ளல்களில் பிரபலமானவன் வேல்பாரி. பல வளங்கள் உடையதும் 300 ஊர்களை கொண்டதுமான பறம்பு மலையிலிருந்து ஆட்சி செலுத்திய சிற்றரசன் அவன். வேளிர் குல தலைவனான இந்த பாரி வரையாது கொடுக்கும் வள்ளல். பாடி வந்த புலவர்களெல்லாம் 300 ஊரையும் பரிசிலாக பெற்று சென்று விடுகிறார்கள். மிஞ்சியது ஒரே ஒரு குன்றுதான். இந்த பாரியின் புகழை கேட்ட தமிழ்நாட்டு மூவேந்தர் இவனிடம் தீரா பகைமை கொள்கிறார்கள். வள்ளல் பாரி நல்ல வீரனும் கூட. அதலால் அவனை போரில் வெல்வதென்னவோ இயலாத காரியமாக இருக்கிறது அவர்களுக்கு. இந்த பாரியை வெல்வதற்கு அவர்கள் கண்ட ஒரே வழி பாடும் பாணர்களாக வேடமிட்டு வந்து பரிசிலாக குன்றை பெறுவதுதான். குன்றை கை கொண்டதோடு விட்டார்களா? இல்லை. வஞ்சனையால் பாரியையும் கொன்று விடுகிறார்கள் மூவேந்தர்களும் சேர்ந்து. இத்தகைய பாரியின் கொடைத்திறனை விளக்க ஒரு சிறு வரலாறு உண்டு. ஒரு நாள் வேல்பாரி தேரிலே ஏறிக்கொண்டு காட்டுக்கு செல்கிறான். திரும்பும் பொழுது வழியில் முல்லை கொடி ஒன்றை பார்க்கிறான். அந்த கொடி பற்றி படர்வதற்கு கொழுகொம்பு ஒன்றும் இல்லாமல் தரையில் துவண்டு விழுந்து கிடக்கிறது. இதை காண்கிறான் பாரி. இதை கண்ட பாரியின் உள்ளத்திலே ஒரு கருணை பிறக்கிறது. துவளும் முல்லை கொடிக்கு தான் ஊர்ந்து வந்த தேரையே கொழுகொம்பாக நிறுத்திவிட்டு அங்கிருந்து நடந்தே திரும்புகிறான் தன் அரண்மனைக்கு. முல்லை கொடிக்கே இத்தனை கருணை காட்டியவன் என்றால் அவன் கொடைத்திறனை பற்றி விவரிப்பானேன்? இந்த பாரியின் உயிர் தோழர் புலவர் பெருமகனான கபிலர். அவர் பாடுகிறார் இவன் முல்லைக்கு தேர் அளித்த அந்த செயலை குறித்து. பூத்தலை அரா அப்புனை கொடி முல்லை நாத்தழும்பிருப்ப பாடாதாயினும் கருங்குமணி நெடுந்தேர் கொள்கெனக் கொடுத்த பரந்தோங்கு சிறப்புடை பாரி என்று கபிலரால் பாரியும் பாரியால் முல்லை கொடியும் பிரசித்தி பெற்று விடுகிறது அன்று முதல். இதைவிட பெரிய சமய பிரசித்தியே பெறுகிறது மற்றொரு முல்லை கொடி. அந்த கொடி காரணமாக ஒரு கோவிலே உருவாகி இருக்கிறது. கோவிலை சுற்றி ஒரு கிராமமும் எழுந்திருக்கிறது. அப்படி எழுந்த கோவில்தான் மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் வரலாற்றை அறிய வேண்டாமா? சோழ மன்னனான கிள்ளி வளவனுக்கும் நாக கன்னிகையான பீலி வலைக்கும் பிறந்தவனே தொண்டையர் குல தோன்றலான ஆதொண்டை சக்கரவர்த்தி. சோழ மன்னன் தன் நாட்டை இரு கூறாக்கி தென்பகுதியை சோழனுக்கும் வடபகுதியை ஆதொண்டைக்கும் பகிர்ந்து கொடுக்கிறான். இந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி காடு வெட்டி நிலம் திருத்தி அங்கிருந்த குறும்பர்களுடைய குறும்பை அடக்கி தொண்டை மண்டலத்தையே உருவாக்குகிறான். மேலும் காஞ்சியிலிருந்து புழல் கோட்டத்து குறும்பர் தலைவனை அடக்கவும் புறப்படுகிறான். படைகள் பின்தொடர்ந்து வர யானை மீது இவன் அரோகணித்து முன்னே சென்று கொண்டிருக்கிறான். வழியிலே ஒரு முல்லைவனம். அங்கே ஒரு கொடி மன்னன் ஏறிச் செல்லும் யானையின் கால்களை சுற்றி கொள்கிறது. அதனால் யானையால் நடக்க இயலவில்லை. இதை கண்ட யானை மீதிருந்த மன்னன் உடைவாளால் அந்த கொடியை வெட்டி எறிகிறான். இப்படி அவன் வீசிய அந்த வாளின் வெட்டு முல்லை கொடிக்கு கீழே மறைந்திருந்த சிவலிங்கத்தின் மீது படுகிறது.
லிங்க திருவுருவின் தலையிலிருந்து ரத்தம் சிந்துகிறது. மன்னன் இதனைக் கண்டு யானையிலிருந்து கீழே இறங்கி தான் செய்த அபச்சாரத்திற்காக வருந்துகிறான். உடனே ஈசனும் தொண்டைமானை ஆட்கொள்ள கருதி அவனுக்கு தரிசனம் தருகிறான். அவன் மேற்கொண்ட படையெடுப்பில் தக்க துணையாக இருப்பதற்காக நந்தி தேவனை உடன் அனுப்பி வைக்கிறான். மன்னனும் குறும்பரை வென்ற பிறகு தன்னை ஆட்கொண்ட ஈசனுக்கு ஒரு கோவில் கட்டுகிறான். தான் வெற்றி கண்ட அந்த புழற்கோட்டத்திலிருந்து 2 எருக்கந்தூண்களை கொண்டு வந்து நிறுத்தி விதானத்தையும் அமைக்கிறான். இப்படி தான் தோன்றி ஈசராக அமைந்தவரே மாசில்லாமணிநாதர். இவர் கோவில் கொண்டிருக்கும் இடமே வடதிருமுல்லைவாயில். இன்றைக்கு திருமுல்லைவாயில் என்று அழைக்கப்படுகிறது இந்த தலம். இந்த திருமுல்லைநாதனை ஆளுடை நம்பியாம் சுந்தரர் விளக்கமாகவே பாடியிருக்கிறார். சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையால் கட்டிட்டு எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லைவாயில் நாதனே நரைவிடை ஏறி பல்கலை பொருளே படுதுயர்களாய் பாசுபதா பரஞ்சுடரே. இப்படி சுந்தரர் திட்டவட்டமாக கூறியிருந்தாலும் கூட இந்த கதைக்கு வேறு 2 பாடங்களும் ஏற்பட்டிருக்கிறது பின்னாளில். சுந்தரர் பாடிய ஊர் வட திருமுல்லைவாயில். அவர் சொல்லும் கதையில் தொண்டைமான் களிற்றை முல்லைக்கொடி சுற்றி கொள்கிறது. களிறு என்றால் யானை என்பதை நாம் முன்னமே அறிந்திருக்கிறோம். இதே கதையை இதே வட திருமுல்லைவாயில் தலத்திற்கு ஏகாம்பரநாதர் உலா பாடிய இரட்டையர்களும் பாடியிருக்கிறார்கள், ஒரு சிறிய மாறுதலுடன். யானைக்கு பதிலாக அவர்கள் குறிப்பது தேரை. மல்லல் தொடை தொண்டைமான் கடவும் தேரை ஒரு முல்லைக்கொடி தடுத்த மூதூர் என்பது அவர்கள் சொல்லும் பாடம். இன்னும் முல்லைவாயில் என்ற பெயரிலே சோழ நாட்டிலே திருஞான சம்பந்தர் பிறந்த சீர்காழிக்கு கிழக்கே 9 மைல் தொலைவில் கடற்கரையிலும் ஒரு ஊர் இருக்கிறது. அந்த தலத்தை தென் திருமுல்லைவாயில் என்று அழைக்கிறார்கள். சம்பந்தரோ வரைவந்த சந்தொடு அகில் உந்தி வந்து முளிர்கின்ற பொன்னி வடபால் திரைவந்து வந்து செறிதேரல் ஆடு திருமுல்லைவாயில் இதுவே என்று அறுதியிட்டு கூறியிருக்கிறார். அங்குள்ள இறைவன் முல்லைவனநாதர், இறைவி கோதை. இங்கேயும் ஒரு பாடபேதம் உண்டு. கிள்ளி வளவனது குதிரை ஊர்ந்து செல்லும் பொழுது முல்லைக்குடி ஒன்று அந்த குதிரையின் காலை பிணைந்தது என்று சொல்கிறது அந்த திருமுல்லைவாயில் புராணம். இந்த பாடங்களையெல்லாம் அலசி ஆராய்ந்து முடிவு காண வேண்டியதை ஆராய்ச்சியாளர்கள் கைக்கு விட்டுவிடுவோம். 3 கதையிலும் ஆம், களிறு, தேர், குதிரை என்றெல்லாம் பாடம் மாறுபட்டாலும் கூட பிணைத்தது என்னவோ முல்லைக்கொடி என்பதை மறுப்பவர் யாரும் இல்லை.
முல்லைக்கொடி தடுத்த மூதூர் திருமுல்லைவாயில் என்று பிரசித்தி பெற்றிருப்பதும் உண்மை. அது போதுமல்லவா நமக்கு? இன்றைக்கு காணொலியில் நாம் பார்க்க போவது வட திருமுல்லைவாயிலை பற்றி தான். இந்த திருமுல்லைவாயில் சென்னைக்கு மேற்கே 12 மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது. சென்னையிலிருந்து செல்வோர் ஆவடி செல்லும் பாதையில் சென்று கொஞ்சம் வடக்கே திரும்பி ஊருக்குள் செல்ல வேண்டும். சென்னையின் அனைத்து பகுதியிலிருந்தும் இந்த திருமுல்லைவாயிலுக்கு ஏராளமான பேருந்துகள் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆலயத்தின் கோபுரம் தெற்கு நோக்கி இருந்தாலும் மாசில்லாமணிநாதர் கிழக்கு நோக்கியே இருக்கிறார் கருவறையில். மண்டபத்திற்கு வெளியே ஒரு சிறிய மண்டபத்தில் இருக்கும் நந்தியோ இறைவனுக்கு பின்புறத்தை காட்டிக்கொண்டு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இது என்ன, ஆற்காடுக்கு அருகில் இருக்கும் திருவலத்தில் இருக்கும் நந்தியை போன்றே இருக்கிறதே என்று தோன்றுகிறது. தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு துணை போன அவசரத்தில் இந்த நந்தி இப்படி அமர்ந்திருக்கிறது என்று எமக்கு தோன்றுகிறது. ஆலயத்திற்குள் சென்றால் கருவறையின் வெளியே இருக்கிறது இரண்டு எருக்கம் தூண்கள். தேக்கு மரத்தை விட வலிவுடைய தூண்கள் அவை. பித்தளை பூண்கள் வேறு பூட்டி வழுவழுவென்று வைத்திருக்கிறார்கள். இறைவனோ தீண்டாத திருமேனி தாங்கியவராக இருக்கிறார் கருவறையில். அவருக்கு சந்தனம் காப்பிடுகிறார்கள். இவரையே வெட்டு தாங்கி ஈஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். ஆம், தொண்டைமான் சக்கரவர்த்தி அன்று வெட்டிய வெட்டுனால் ஏற்பட்ட வடு இன்றளவும் இருக்கிறது இந்த லிங்க திருவுருவில். இங்குள்ள இறைவியின் திருநாமம் கொடியிடை நாயகி. முல்லை கொடியின் அடியில் இருந்த இறைவன் வெளிவந்த பொழுது அவனை கொழுக்கொம்பாக சுற்றி நிற்கும் அம்மையை கொடியிடையாள் என்று சொல்வது எவ்வளவு பொருத்தம். இந்த கோவில் நிரம்ப பழைய கோவில் என்பதற்கு கோவிலின் பிரதான வாயிலை நோக்கி இருக்கும் விநாயகர் சந்நிதியை அலங்கரிக்கும் இரண்டு சிம்ம தூண்களே சான்று. பல்லவர்கள் கோவில்களில் காணும் சிம்ம தூண்கள் இங்கே கிடைத்திருக்கிறது. அவற்றை வைத்தே இந்த சிறிய சன்னதியை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த கோவிலின் விமானத்திலே ஒரு பளிங்கு விநாயகர் வலம் சுழித்த தும்பிக்கையுடனும் இருக்கிறார். ஒரு அடிக்கும் குறைவான உயரம் உடையவர் அவர். எங்கேயோ மகாராஷ்டிரா பூனாவுக்கு அருகில் இருந்து வந்தவர் இவர் என்று எமக்கு தோன்றுகிறது.
சதுர பீட ஆவுடையார்.
லிங்கத்தின் மேல்புறம் வெட்டுப்பட்ட வடு உள்ளது. அந்த வெட்டுப்பட்ட இடத்தில் எப்பொழுதுமே சந்தனம் சாத்தப்படுகிறது. ஆதலால் அபிஷேகங்கள் லிங்க பகுதிக்கு கிடையாது. ஆவுடையாருக்கு மட்டும்தான் வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஆவுடையாருக்கு மட்டுமே அபிஷேகம் என்பதால் லிங்கத்தின் மீதிருக்கும் சந்தனம் களையப்படுவதே கிடையாது. அந்த சந்தனத்தின் மீதே மீண்டும் மீண்டும் சந்தனம் சாத்தப்படுவது வழக்கம். ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை சதயத்தில் மட்டும் சந்தன காப்பு முழுமையாக களையப்பட்டு அபிஷேகம் முடிந்து மீண்டும் சந்தன காப்பு செய்யப்படும். இந்த நாளில் மட்டுமே லிங்க திருமேனியின் சொரூபத்தை நம்மால் தரிசிக்க முடியும். மற்றபடி ஆண்டு முழுவதும் இறைவன் மீது சந்தன காப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். கருவறையின் வெளிப்புறத்தில் தொண்டைமான் சக்கரவர்த்தி, நீலகண்ட சிவாச்சாரியார், ஸ்ரீதேவி பூதேவி சமேத மகாவிஷ்ணு, ரசலிங்கம் ஆகிய திருவுருவங்கள் உள்ளன.
பரிவாரத்தில் வீரபத்ரர், நால்வர், விநாயகர், நாகலிங்கம், மகாலட்சுமி, 63 பைரவர், அருணகிரியார் ஆகியோரும் திருக்காட்சி தருகிறார்கள். கோஷ்டத்தில் கணபதி, தட்சணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டேஸ்வரர் ஆகியோரின் சன்னதிகளும் அமைந்துள்ளது. நடராஜ சபைக்கு அருகில் தொண்டைமானுக்கு காட்சி கொடுத்த அந்த ரிஷபாரூடரும் காட்சி கொடுக்கிறார். சென்னை பொன்னேரி பாதையில் மீஞ்சூருக்கு அருகில் உள்ள மேலூரில் வீற்றிருக்கும் திருவுடை நாயகி, சென்னை திருவொற்றியூரில் வீற்றிருக்கும் வடிவுடையம்மை, இந்த தலத்தில் அருள் புரியும் கொடியிடை அம்மை ஆகிய மூவர் திருவுருவங்களும் ஒரே ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் மூவரும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்று அழைக்கப்படுகிறார்கள். வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நன்னாளில் இந்த மூன்று அம்பிகைகளையும் முறையே காலையிலும் நண்பகலிலும் மாலையிலும் தரிசித்தால் பெரும் சிறப்பு வந்து சேரும் என்று சொல்லப்படுகிறது. தெற்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம், அருகில் தீர்த்தக்குளம். ராஜகோபுரத்திற்கு உள்ளே நுழையும் பொழுது எதிரில் பிரசன்ன விநாயகர் அருள் புரிகிறார். உள்ளே கல்யாண மண்டபமும் அமைந்துள்ளது. அந்த மண்டபத்திற்கு உள்ளேதான் அம்பாள் சன்னதியும் சோமாஸ்கந்தர் சன்னதியும் சுப்பிரமணியரின் தனி சன்னதியும் அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் ஆலயத்தின் தலவிருட்சமான வில்வமரமும் முல்லை கொடியும் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6:30 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களுள் 21வது தலமாக திகழும் சென்னை அம்பத்தூரிலிருந்து 3வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் வட திருமுல்லைவாயில் மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.